மார்த்தாள் அநேக வேலையை செஞ்சிட்டு இருந்தாப்புல. வேலை செஞ்சப்போ ஒன்றும் சொல்லலை. ஏம்மா இவ்வளோ வேலை செய்கிற, தேவையானது ஒன்றேன்னு சொல்லவே இல்லை. அவள் வேலை செஞ்சிட்டு அதை முழுமையாக செய்யாமல் இங்கே பார்த்து சொன்னால், நான் மட்டும் கஷ்டப்படுறேன், நான் மட்டும் அவ்வளோ கஷ்டப்படுறேன், என் தங்கச்சி சும்மா தான் இருக்கிறா, சொல்ல மாட்டீங்களா அப்படின்னப்ப தான் சொன்னார். அவள் தேவையானது ஒன்று தான், அதை தெரிந்தெடுத்துட்டு அமைதியாக இருக்கிறா, நீ தான் பற்பல காரியத்தை குறித்து கவலைப்படுற அப்படின்னார். புரியுதுங்களா? ஆமாம், தேவையானது ஒன்றே. சொல்லுங்க, எது? அவருடைய சமூகம். ஆமேன். அவர் சமூகத்துல இருந்தால் சாப்பாடு கிடைக்குமா? கிடைக்கும். மோசே நாற்பது நாள் அவர் சமூகத்துல இருந்தான். என்ன சாப்பிட்டான்? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். எப்ப சொன்னார்? எப்ப சொன்னார்? நாற்பது நாள் சாப்பிடாம கொள்ளாம தேவ சமூகத்தில் இருந்தப்ப சொன்னார். சாப்பாட்டை நம்பி இல்லை, சாப்பாட்டை நம்பி பிழைக்க மாட்டோம், அவர் வாயிலிருந்து வர்ற வார்த்தை என்னை வாழ வைக்கும்னார். நமக்கு ரோல் மாடல் இயேசு கிறிஸ்து சொல்லி தந்தாரா இல்லையா? நம்ம டைலாக் போடுவோம், ஆ வேலைக்கு போட்டால் சோறு கிடைக்குமான்னு. என்ன டைலாக்கு, எப்பப்பா. அதான் அப்படி இருக்கிறோம். வேலைக்கு போயும் சோறு கிடைக்க மாட்டேங்குது, வேலைக்கு போயும் காசு சேர மாட்டேங்குது, குடும்பத்தில் ஒரே சண்டை. தயவு செய்து, தயவு செய்து, ஆமேன். இன்னைக்கு எல்லாத்தையும் தூக்கி தூர போடு. இந்த ஊர் உலகத்தில் வேலை செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆண்டவருடைய சமூகத்தை தேடுறதுக்கு நீங்கள் தான் இருக்கிறீங்க. ஆமேன். வேலை செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் தான் ஆமாம் கடைசி நாட்கள்லாம் எனக்கு ரொம்ப ஆண்டவருடைய சமூகத்தை தேடணும்னு ஆசையாக இருக்கும். ஆண்டவர் ஏதாவது ஒரு வேலை, ஒரு பாஸ்டர் வீட்டில் வேலை போட்டு தாங்க. நான் சொல்லியிருக்கிறேன், ஏதாவது ஒரு பாஸ்டர் வீட்டில் ஒரு எதோ எனக்கு டிரைவிங்கும் தெரியாது, ஏதாவது ஒரு வேலை அந்த பாஸ்டருக்கு பணிவிடை செஞ்சுட்டு ஆராதனை மிஸ் பண்ணாமல் கவனிப்பேனே, தேவனை ஆராதிப்பேன், உங்களை பற்றி நிறைய சத்தியத்தில் வளருவேன். உண்மையிலே அப்போ எனக்கு பணம் காசு அந்த மைண்டே கிடையாது. ஏன்னா இங்கே ஆவிக்குரிய ரீதியிலெல்லாம் ஊற்றப்படுது, அபிஷேகம் ஆவியிலெல்லாம் நிரப்புறோம். என் மனசு பாட்டு ரொம்ப தேடுது, அவருடைய சமூகத்தை தேடுது, ஆராதிச்சுட்டே இருக்கணும் போல தோணுது. அதுக்கு முன்னாடி ஒன்றரை மணி நேரம் ஆராதனைக்கு கொஞ்சம் லேட்டாக போவோம். ஆரா அந்த ஒர்ஷிப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்துடணும். அப்படி இருந்தவன் நான். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ஆமாம் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணுச்சு. உண்மையாகவே தோணுச்சு, உள்ளேருந்து தோணுச்சு. அப்போ அதான் ஜெபம், ஆண்டவரே எனக்கு நீங்கள் எந்த வேலை தந்தாலும் எதுனாலும் தாங்க நான் செய்கிறேன், ஆனால் உங்கள் சமூகத்தில் நிறைய நேரம் இருக்கணும்ப்பா அப்படி எனக்கு தோணுதுப்பா அப்படின்னு. அப்போ தான் ஆமாம் பாஸ்டருக்கு அசிஸ்டண்டா ஏதாவது ஒரு வேலை, வேலைக்காரனா அப்படின்னேன். இல்லை இல்லை உன்னை நான் ஊழியக்காரனாவே அப்பாயின்மெண்ட் பண்ணுறேன்னு என்னை ஊழியக்காரன் ஆகிட்டார். ரொம்ப ஷார்ட் டைமில் நான் விரும்பின கொஞ்ச நாளில் நடந்துச்சு. ஏன்னா உள்ளேருந்துல வந்துச்சு ஆசை. அவரே விருப்பத்தை ஏற்படுத்துவார் சில நேரங்களில். உங்கள் மேலே என் மேலே இருக்கிற அழைப்பு அப்படி. சரி, அங்கே போனால் ஆமாம், கா ஒரு ஆராதனையில் என்னால் இருக்க முடியாது. ஒரு ஆராதனை சரியாக கலந்துக்க மாட்டேன். ஆனால் அங்கே அஞ்சு ஆராதனை நடக்கும். காலையில் அஞ்சு ம அஞ்சரையிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் ஆராதனையில் ஒரே பாட்டு தான். நீ தானடா விரும்பின, அப்புறம் போதும் போதுங்கிற அளவுக்கு ஐயோ முடியலை என்னால், அஞ்சு ஆராதனையும் ஐயோயோ, டேய் நீ தானே கேட்ட, ரொம்ப என்ன உங்களை தேடுதுன்னு இப்போ மட்டும் அப்படின்னார். சரிங்களா? அஞ்சு ஆராதனை சண்டே. ஆனால் டெய்லி ஊழியம், சண்டேயும் ஊழியம், எப்பவும் அவர் சமூகம்தான், எப்பவும் அவருடைய பணி செய்கிறது தான். மாற்றிட்டார் சார். ஏன்னா எனக்கு தெரியும், வேதம் சொல்லுது இல்லையா, ஆமாம், என் ஜனங்கள் மேய்ப்பன் இல்லாத மந்தையை போல் அலைந்து திரிகிறார்கள். ஆ ஆமாம், நிறைய மேய்ப்பர்கள் தேவை. ஆண்டவருடைய சமூகத்தில் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுற பிள்ளைங்க நிறைய தேவை. ஆனாலும் நீங்கள் உழைச்சி தான்றதான் உங்கள் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தேவை. ஆமாம், எத்தனை பேர் புரியுது? ஆமென். இஸ்ரவேல் ஜனத்துக்காக பட்டணத்தை கெட்ட ராட்சசர்கள் தேவை. இவங்களை அவர் ஏற்படுத்தி வச்சிருந்தார். இவங்க போய் சுதந்திரிக்கிறதுக்கு அவர் ஆமாம் எல்லாத்தையும் காரியத்தையும் செஞ்சார். எத்தனை பேர் புரியுது? நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் தேவனுடைய ஜனம். ஆமென். நான் அதிகமாக விரும்புங்க, அவர் சமூகத்தை விரும்புங்க. அவர் இல்லைன்னா ஜீவன் இல்லை. அதுக்காக நான் உயிரோடு இருக்கணும், வியாதி இல்லாமல் இருக்கணும், பணம் இல்லாமல் வறுமை இல்லாமல் இருக்கணும், அதுக்காக தேடுறேன். இல்லை இல்லை, அவருக்காக தேடுங்க, இதெல்லாம் தானாக வரும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு எல்லாம் கூட கொடுக்கப்படும். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு வீடு வரும்ன்றேன், உங்களுக்கு கார் வரும்ன்றேன், தானாக வரும் சார். கேட்டுலாம் இல்லை. இவ்வளோ நாள் எனக்கு தெரியும், கேட்காமலே தருவார்னு தெரியும். இன்னைக்கு தான் சரியாக தெரியும். அவரை தேடுனா ஒரு குறையும் ஒரு நன்மையும் குறைபடாது. கையை தட்டி வசனம் தானே சொல்லுது. ஆமாம், சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக கிடக்கணும், கர்த்தரை தேடுகிறவனுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதான். எத்தனை பேர் புரியுது? இன்னைக்கு என்ன சூழ்நிலையில இருந்தாலும் இந்த சூழ்நிலையில ஆண்டவரை தேடுறீங்க இல்லையா, எல்லா தடையும் தாண்டி உங்ககிட்ட எவ்வளோ கொடுத்தாலும் உங்ககிட்ட எவ்வளோ வந்தாலும் நீங்கள் அவரை உண்மையாக தேடுவீங்க. புரியுதுங்களா? சத்தியத்தை புரிஞ்சுக்கணும். ஆமென்.